அளவுக்கு தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக இருக்குது, சீரழிந்து இருக்கிறது. காவல்துறை அந்த காவி உடையில், அவங்க மப்டியில் இருந்தால் கூட பரவாயில்ல, அவங்க காவி உடையில் இருக்கிறாங்க. அவங்க என்ன பாதையம், அவங்க என்ன தேச குற்றமாக பண்ணாங்க? மறைக்காதீங்க, பேருந்தை மறைக்காதீங்க, சாலையை மறைக்காதீங்க, என்ன கோரிக்கைனாலும் சொல்லுங்க என்று ஒரு காவல்துறையில் அந்த அதிகாரியாக இருக்கிறவங்க அவங்களுடைய கடமை செஞ்சுருக்கிறாங்க. அப்போ கடமை செய்கிற டிஎஸ்பி, அது ரேங்க் என்ன, குரூப் 1 கேடர், அவங்களுக்கு இந்த நிலைமைன்னு சொன்னால் சாமானிய மக்களுக்கு என்ன நிலைமை? கொண்டையை பிடிச்சி ஒருத்தர் இழுக்கிறான், ஒருத்தர் சட்டையை பிடிச்சி இழுக்கிறான், ஒருத்தர் கையை பிடிச்சி இழுக்கிறான், ஒருத்தர் அந்த வீடியோ விவரிக்கிறதுக்கே வார்த்தை இல்லை. அப்போ நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது? காவல்துறை கையில் வைத்திருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இதுவரைக்கும் ஒரு கண்டன அறிக்கை கொடுத்திருக்கிறாரா? ஆனால் அந்த சம்பவம் நடந்த அரை மணி நேரம், அந்த அரை மணி நேரத்திற்குள்ளாக நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி எதிர்க்கட்சி தலைவர் காவல்துறையை அன்றைக்கு கையில் வைத்து இங்கிலாந்து ஸ்காட்லாந்து நிகரான காவல்துறையாக தமிழ்நாட்டிலே பேரும் புகழும் பெற்றுத்தந்த புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அந்த காவல்துறைக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். நான் என்ன கேட்கிறேன், காவல்துறையை காப்பாற்றுறதுக்கு indian இராணுவம் வரணுமா? அந்த காக்கி சட்டைக்கு மரியாதை இல்லையா? அந்த காக்கி சட்டையை பார்த்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அது என்ன வாட்ச்மேன் ட்ரெஸ்? அது கண்ணியமிக்க காவல்துறையினுடைய காக்கி அந்த யூனிஃபார்ம் மிடுக்கோடு போட்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு தமிழ்நாட்டில் எப்படி மதிப்பும் மரியாதையும் செல்வாக்கும் இருந்தது? எங்கே போயிருந்தது? ரவுடிகள் கூடாரமாக தமிழ்நாடு மாறி இருக்கிறது. 39 நாடாளுமன்ற திமுக இருக்கிறவங்க நீங்க டெல்லியில போய் பக்கோடா சாப்பிட்றீங்களா, காபி சாப்பிட்றீங்களா, டீ சாப்பிட்றீங்களா, முறுக்கு சாப்பிட்றீங்களா, கடலை மிட்டாய் சாப்பிட்றீங்களா, என்ன சாப்பிட்றீங்க? 574 கட்டங்களாக தர வேண்டிய நிதியை இன்னும் பெற முடிய வக்கு இல்லை, யோக்கியது இல்லை. நீங்க திட்டத்துக்கு சவால் விடுற நேரமா இது? உயிர் போற நேரத்தில் ஆக்சிஜன் கொடுக்கணும், அதுக்கு நிதி வாங்கக்கூடிய கோரிக்கை வைக்கிறது சொன்னா நீங்க கவர்னர் வாங்க, சுற்றுப்பயணம் வாங்க, நான் இத்தனை தொகுதிக்கு போயிருக்கேன், இத்தனை பள்ளிக்கூடத்துக்கு, உங்க சாதனையை கேட்கறதுக்காக மக்கள் இருக்கிறாங்க. நிதியை வாங்கி தர யோக்கியதை இல்லை அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. 572 கோடி ரூபாய் கொடுக்கணும்னு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்க அதுக்கு ஒரு முற்றுகை செய்ய வேண்டாமா? நீங்க இப்ப நிதி என்ன, இப்ப நிதி தரலன்னு சொல்றாங்கல்ல, நீங்க எப்படி வாங்குவீங்க? உங்க கையில தான் அதிகாரம் இருக்கு, உங்களை தான் இந்த 39 நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க, உங்கள்கிட்ட தான் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, நீங்க தான் ஆளுகிற கட்சி. மத்தியில் வெள்ளத்துக்கு நிவாரணம் வாங்க யோக்கியதை இல்லை, உங்கள்கிட்ட நிதி வாங்குறதுக்கே தகுதி இல்லைன்னா நீங்கள் ராஜினாமா பண்ணிட்டு போங்க. யார் நிதி வாங்குறதுக்கு தகுதி இருக்கோ அவங்க ஆட்சி செய்யட்டும். ஏற்கனவே நிதி வாங்கியிருக்கிறவங்க ஆட்சி செய்யட்டும். யார் நிதி வாங்கியிருக்கா? புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு 11 மருத்துவக் கல்லூரி வாங்கியிருக்கிறாரு. அப்போ அவர் தானே தகுதியானவர். சாலை அமைப்பதற்கு நிதி வாங்கியிருக்கிறாரு, திட்டம் வாங்கியிருக்கிறாரு, கட்டமைப்புகளை உயர்த்துவதற்கு வாங்கியிருக்காரு. நீங்கள் அடிப்படை கல்விக்கு கூட நிதி வாங்க முடியல, வெள்ளத்து நிவாரணத்துக்கு வாங்க முடியல.
ஆனால் அதில் நீங்கள் அவர் மத்திய அமைச்சர் என்ன சொன்னார்? நீங்கள் கவர்னர் சொன்னதும் சொல்கிறீங்க, நான் மத்திய கல்வித்துறை அமைச்சர் சொன்னதும் சொல்கிறேன். நீங்கள் அந்த பாடத்திட்டத்துக்கு ஒப்புதல் வழங்குவதா நீங்கள் ஏற்கனவே ஒப்புதல் கொடுத்துருக்கிறீங்க, கையெழுத்து போடலை, ஆனால் நீங்கள் ஒப்புதல் கொடுத்துருக்கிறீங்க. அதை சொல்கிறது உதயகுமார் இல்லை, மத்திய கல்வித்துறை அமைச்சர் சொல்கிறாரு. அப்போ இது ஏன் உங்களுக்குடைய இரட்டை நாக்கு, இரட்டை வேடம்? அதான் தமிழ்நாட்டு மக்கள், அதான் அவங்க கேட்குறாங்க. நீங்கள் தானேங்க சொன்னீங்க, சொன்னதை செய்யுங்கன்றாங்க அவங்க. இவங்க இப்போ எந்த கல்வி திட்டம் சிறந்த கல்வி திட்டம் வாங்க அப்படின்னு சவால் விடுற நேரம் இல்லை. எந்த கல்வியாவது எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்குற இந்த மக்களுக்கு நிதியை பெற்று தரணும்ல. 572 கோடி ரூபா இன்னும் வரலையே, ஜூன் மாதம் வரணும். இப்போ ஜூலை முடிஞ்சு ஆகஸ்டில் போய் செப்டம்பரில் போயிட்டான், இன்னும் வரல பணம். எப்படி சம்பளம் கொடுக்க போறீங்க? எப்படி கட்டமைப்பு பண்ண போறீங்க? எப்படி நடத்த போறீங்க? என்ன செய்ய போறீங்க? ஏற்கனவே கஜானா காலி. உங்க இளவரசனுக்கு பட்டம் சூட்டுவதற்கு கஜானா காலி. அரசு கஜானா கவலைக்குரியதாக இருக்கிறது. நான் வேண்டுமானாலும் சொல்கிறேன், எந்த இடத்துல வேண்டுமானாலும் சொல்லுகிறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து நிர்வாகம் செய்ய தெரியல. கடன் உயர்ந்திருக்கிறது. இந்தியாவிலே அதிக கடன் வாங்குற மாநிலம் தமிழ்நாடு. ஆகவே இன்றைக்கு செயல்படாத அரசு, முடங்கி போயிருக்கிற அரசு திமுக அரசு.
தமிழ்நாடு
ராக்கெட்ல போய் ஹெலிகாப்டர்ல போய் வானத்தில் நடத்துனாங்க, பூமியில தான் நடத்துவாங்க. ஜனநாயக நாட்டில் அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் ஒரு முதல் மாநாடு நடத்துறாரு. அதுக்கு நீங்க இத்தனை பாடுபடுத்துனீங்கன்னா ஜனநாயகம் எங்க இருக்குது?
சார், 908 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்ட எம்பி ஜெகத்ரட்சனுக்கு கருணாநிதி விருது அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதெல்லாம் எங்க போறது? அதைத்தான் தலைவரை நான் சொல்லுவேன். இதுக்கு விளக்கம் சொல்லுங்க முதலமைச்சரை. 900 கோடியை கோட்டு சூட்டு போட்டு போட்டோ சூட்டு நடத்துற நீங்க ஈட்டிட்டு வந்த தொகை 900 கோடி. உங்க நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு வந்து அமலாக்கத்துறை 908 கோடி ரூபாய் அபராதம். அப்ப சொத்து மதிப்பு எவ்வளவு? சிங்கப்பூர்ல, சிலோன்ல. அதுக்கு பதில் சொல்லுங்கன்னா தான் முதலமைச்சர் பதில் சொல்லியிருக்காரு. ஜெகத் ரட்சகனுக்கு கலைஞர் விருது தர்றோம், இதுதான் பதில். இதெல்லாம் ஆணவமான பேச்சு தம்பி. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க மதுரைக்கு? நீங்க இங்க உள்ள ஒரு இது கட்டியிருக்கிறீங்களா? இந்த அவர் சொல்றாருல, இங்க உள்ள கட்டியிருக்கிறீங்களா, அது எதுக்கு தம்பி? பாரம்பரியமான வாடிவாசல் மண் வாசனையோட இருக்கு, அங்க நடத்துறாங்க. அது தடை ஏற்பட்டப்பட்ட முதல் முதலாக ஒரு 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 100 ஆண்டு காலத்துல அந்த வரலாற்றுல ஒரு முதலமைச்சர் நேரடியாக வாடிவாசலுக்கு வந்து பச்சை கொடி காட்டி அதை தொடங்கி வைத்த பச்சை தமிழர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். இன்னும் அந்த கல்வெட்டு இருக்கு. ஒன்றிய செயலாளர், எம்எல்ஏ, நாங்கள் அமைச்சராக இருக்க அந்த கல்வெட்டு வச்சிருக்கிறோம். நீங்கள் திடீர்னு கொண்டு போய் ஒரு மைதானம்னு சொன்னால் இது வருஷம் பூரா நடத்துகிற விளையாட்டு போட்டி அல்ல. இது மண் வாசனையை, பாரம்பரியத்தை, வீரத்தை, விவேகத்தை உலகத்துக்கு சொல்லுகிற ஒரு விழா. இதை போய் நீங்கள் அப்படி கட்டி போட்டு அந்த பணம் கரண்ட் பில்லு கூட கட்ட முடியாமல் பத்திரிகையில் வந்துச்சு.
இன்னொன்று நூலகம். இப்போ எல்லாமே டிஜிட்டலில், இப்போ இந்த ஃபோன் வச்சு நீங்கள் எங்களுக்குள்ளேயே இருந்து நீங்கள் டெல்லி வரைக்கும் பேசிடுறீங்க, எல்லாமே படிச்சிடுறீங்க. நூலகம் டிஜிட்டல் இது வந்துருச்சு. நீங்கள் உங்கள் அப்பா பேர் இருக்கணுன்றதுக்காக ஒரு நூலகத்தை திறந்தீங்க. இதை தவிர மதுரைக்கு என்ன செஞ்சுருக்கிறீங்க? மெட்ரோ ரயிலுன்னு அறிவிச்சிங்க. நாங்கள் கொண்டு வந்த அந்த திட்டத்தை நீங்கள் அறிவிச்சிங்க. இது வரைக்கும் அதில் ஏதாவது ஒரு கல் எடுத்து போட்டுக்கிட்டீங்களா? எங்கள் பக்கத்தில் இருக்கிற மாநிலத்தில் வந்து மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு சாங்ஷன் கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு ரோசம் வர வேணாமா? கோவம் வர வேணாமா? ஆத்திரம் வர வேணாமா? வயிறு எரிய வேணாமா? பக்கத்தில் இருக்கிற மாநிலத்துக்காரங்க வாங்கிட்டு போயிட்டாங்களே கர்நாடகாவில்.
சார், இப்படி எல்லாமே வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டை வந்து புறக்கணிக்குது.
நீங்கள் வந்து நீங்கள் போராட்டம் நடத்துமா அதிமுகன்னு சொல்கிறீங்க. இருங்க பிரதர், நீங்கள் போராட்டம் நடத்துமா அதிமுக? மின்சார கட்டணத்துக்கு நடத்தியிருக்கிறோம், சட்ட ஒழுங்கு சீர்குலைவுக்கு நடத்தியிருக்கிறோம், மதுவில் நடந்த ஊழலுக்கு நடத்தியிருக்கோம், பாட்டிலுக்கு 10 ரூபா வச்சு 10 கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ண நடத்தியிருக்கோம்.
இது எல்லாமே மாநில அரசை கண்டிச்சு தான் நடந்ததே தவிர மத்திய அரசை கண்டிச்சு எதுவும் போராட்டம் நடத்துனீங்களா?
மாநில அரசு தான் சார் இதுக்கு பொறுப்பு. நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு போச்சு, அவர் பிரதமரை தேர்ந்தெடுத்தாச்சு.
நான் என்ன சொல்றேன்னா, மத்திய அரசு
5 வருஷத்துக்கு அப்புறம் தான் இனி பாரத பிரதமரை தேர்ந்தெடுப்பாங்க.
இல்ல, நான் இது தேர்தலுக்கான போராட்டம் அப்படின்னா சார், அப்படின்னா இந்த போராட்டம் எல்லாமே தேர்தலுக்கான போராட்டமா?
இப்ப நடக்க போறது சட்டமன்ற தேர்தல். இதுக்கு தேர்ந்தெடுக்க போறது முதலமைச்சர். இந்த முதலமைச்சருக்கு தான் மக்களுக்கான போராட்டம்.
இல்ல, அப்படின்னா தேர்தலுக்கான போராட்டமா? இல்ல, நீங்க சொல்றீங்க நான் மத்திய அரசு கண்டிச்சு ஏன் போராட்டம் நடத்தலைன்னு.
நாடாளுமன்ற தேர்தலில் இல்லை, நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் கோவப்பட வேண்டாம், ஆத்திரப்பட வேண்டாம், நானும் சொல்கிறேன்.
ஐயோ, கோவமே படல, இது ஊத்தி அடிக்காதீங்க.
நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு போச்சு, பாரத பிரதமரை தேர்ந்தெடுத்துட்டாங்க. யாரை தேர்ந்தெடுத்தாங்க? 39 பேரை உங்கள் கையில தான் கொடுத்துருக்குறாங்க. எங்கள் கையில் கொடுத்துருந்தாங்க 39 பேரை. நடமாட முடியாத அளவுக்கு நாங்கள் போராட்டத்தை ஏற்கனவே நடத்தி இருக்கிறோம். காவேரியில் 22 நாள் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நாடாளுமன்றத்தை முடக்க வச்சு தான் காவேரி உரிமையை பெற்றோம். அது மத்திய அரசுல கூட்டணியில் இருக்கிற போதே, நீங்க கூட்டணியில் இல்லாத போதே போராட மாட்டீங்களா? 39 பேர் போய் போக வர பக்கோடா சாப்பிட, முந்திரி பக்கோடா சாப்பிட வந்துடுறீங்க. அப்புறம் எப்படி நம்ம உரிமையை நிலைநாட்ட முடியும்? இப்போ அதிகாரத்தில் நீங்கள் கடிதம் எழுதிட்டு அவர் பாட்டில் அமெரிக்காவுக்கு போயிட்டாரு. எப்படி பணம் வரும்? பிள்ளைங்க எப்படி ஸ்கூலுக்கு போவாங்க? நீங்கள் தானே அதிகாரத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் தானே அதை வந்து கேட்கணும். நாடாளுமன்றத்தில் நாங்கள் பேச முடியாத, நீங்கள் தானே பேசணும்.
இல்ல, நான்
மன உறுதியும் நெஞ்சுறுதியும் கொண்ட ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர், 8 கோடி தமிழர்களுடைய பாதுகாவலர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர் தலைமையில் நடக்கும். அது மக்களுக்கான போராட்டமாக நடக்கும்.